கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்நாட்களிலே பெண் பிள்ளைகளை பெற்ற அத்தனை பெற்றோர்களும் பயத்தோடு தான் ஒரு பக்கம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா தேசத்திலே கேட்கப்படுகிற செய்திகளின் நிமித்தம் எல்லோருக்குள்ளுமே ஒரு கலக்கம் இருக்கிறது இல்லையா? தேவனுடைய பாதுகாப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்குமானால் அவர்களுடைய நிழலை கூட ஒருவரும் தொட முடியாது. ஆனால் கர்த்தருடைய பாதுகாப்பு இல்லாவிடில் எந்த ஒரு இடத்துல போய் மறைந்திருந்தாலும் நம்மால் தப்பித்து வரவும் முடியாது. அதுதான் சத்தியம். வேதத்திலே ஒரு நிகழ்வை நான் சுட்டி காட்டுகிற பொழுது, ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை நான் வாசிக்கிற பொழுது, அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ, ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர்கள் அன்னைக்கு, அதாவது தண்ணீர் குடங்கள் இருக்கிற இடத்திற்கு போய் வேலைக்காரர்கள் தண்ணீர்கள் மொண்டு கொண்டு வருவார்கள், அதில் நீ போய் குடிக்கலாம் என்று சொல்லி ரூத்தின் இடத்திலே போவாஸ் சொல்லுகின்ற வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, ஏற்கனவே நாம் பார்த்திருந்தோம், திக்கற்றவளாகிய இந்த ரூத்தையும் ஆதரவில்லாமல் இருந்த இந்த ரூத்தையும் போவாஸ் என்கின்ற ஒரு அதிபதி அவ்விடத்துல ஏற்றுக்கொண்டு அவளுக்கு வேண்டியவைகளை அவள் எடுக்கும்படியாக ஒரு தயவை பாராட்டுகின்றான். இப்ப என்ன நடக்குது தெரியுமா? இந்த வயல் நிலத்துக்கு தலைவர் யார்? போவாஸ். அந்த போவாஸ்க்கு கீழே நிறைய வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் இருக்கிறாங்க. எல்லோருமே நல்ல சுபாவத்தோடு கூட இருப்பாங்களான்னு கேட்டா நிச்சயமாக இருக்க மாட்டாங்க. அப்போ இதனை அறிந்து கொண்ட போவாஸ் என்ன சொல்லி இருக்கின்றார்? இங்கே ரூத் என்ன பண்ணிட்டு இருக்கா? கதிர்களை பொறுக்கி கொண்டு இருக்கிறா என்னுடைய வயல் நிலத்துல. இங்க இருக்கிற வேலைக்காரர்களாகி உங்க எல்லாருக்கும் நான் ஒரு கட்டளையை கொடுக்கிறேன், ஒருவன் கூட ரூத்துக்கு மேல கை போடக்கூடாது, ஒருவன் கூட அவளுக்கு எதிராக எந்த காரியங்களையும் தீங்கு இழைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவர்களுக்கு கட்டளை இட்டு, அது நன்மைக்கு ஏதுவாகவும் இருக்கலாம், தீமைக்கு ஏதுவாக, ஒருவேளை துரத்துறதுக்காகவோ இருக்கலாம், இல்லைன்னா அவளை தீமைக்கு உட்படுத்துவதற்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரிதான், அவளை நீங்க தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டளை விதித்திருந்த பிரகாரம் ரூத் அந்த இடத்துல என்ன செய்யப்பட்டாள்? பாதுகாப்போடு கூட நடத்தப்பட்டாள். அவளுக்கு அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பை உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவள் கடைசி வரலும் அந்த இடத்துல இருக்கிற நேரம் வரைக்கும் அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரல. அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சற்று நிதானித்து பார்ப்போமே. இன்னைக்கு தேசத்துல எடுத்து பார்த்தா பிள்ளைங்க படிக்க போறாங்க இல்லையா? கல்லூரிக்கு அனுப்பி வைக்கிறோம். ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி படிக்க போகும் பொழுது யாரை நம்பி அனுப்பி வைக்கிறாங்க பெற்றோர்? மேனேஜ்மெண்ட். அங்க இருக்கிற எல்லாருமே பிள்ளைங்களை சேஃபா பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா எத்தனை பிள்ளைகள் அவ்விடத்துல பாலியல் துன்பங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டும் பலவிதமான தீமைகளுக்கு உட்படுத்தப்பட்டும் எத்தனையோ பிள்ளைங்க இன்னைக்கு சீரழிக்கப்படுறாங்க இல்லையா? நம்ம தான் டெய்லி பார்க்கிறோமே நியூஸ் பேப்பர்ஸ்ல.
இனி ஒரு பக்கம் சின்ன பிள்ளைங்க ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு தீமையை இழைத்து அந்த பிள்ளை மரித்து போகுது. ஆனா உண்மையான காரியத்தை வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்படி சின்ன பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? இல்ல. வாலிப பிள்ளைகளுக்கும் இல்ல, திருமணமானவர்களுக்கும் இல்ல, வயதானவர்களுக்கும் இல்ல. அப்பேற்பட்ட ஒரு தேசத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு ஒரு பதவியில இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டரா இருக்கிற ஒரு லேடிக்கு கூட இன்னைக்கு என்ன இல்லை? பாதுகாப்பு இல்லை. எவ்வளவோ பெரிய உயர் அதிகாரத்துல இருக்கட்டுமே, அவங்க அதற்கு மேல இருக்கிறவங்கள நம்பி அந்த பணியிடத்துல அமர்றாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு சேஃப்டி இல்லாத ஒரு நிலைமை இருக்கிற பொழுது கீழே இருக்கிற ஏழைகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் அன்பு ஜனமே? அப்பேற்பட்ட ஒரு உலகத்தில் தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காரணம் என்ன? காரணம் என்ன? யாருக்குமே இன்றைக்கு தாயை போல நேசிக்கிற இருதயம் இல்லை, சகோதரியை போல பாவிக்கிற எண்ணங்கள் இல்லை. அவர்களும் நம்மை போல ஒரு உயிர்தானே என்று சொல்லி அவர்களுக்கு வலிக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு இருதயம் யாருக்குமே இன்றைக்கு இல்லாதபடியினால தீமைகள் இழைக்கிறவர்களாக ஜனங்கள் இருக்கிறாங்க. எளிமையா கொலை பண்றாங்க, எளிமையா பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க, எளிமையா அவர்களுடைய விருப்பத்துக்கு இணங்க வைக்கிறாங்க. இதுதான் தேசமானா ரூத் போவாச நம்பி போனா, அதாவது கர்த்தருடைய வார்த்தையின்படி அந்த இடத்துல போனது போல கர்த்தருடைய கிருபையினால போவாஸ் என்கின்ற ஒரு மனிதன் நீதிமானாக இருந்தபடியினால் பெண்களுக்கு அநீதி இழைக்க கூடாது என்றும் ஆதரவற்றவர்களுக்கு அநீதிகளை இழைக்க கூடாது என்றும் அவனுடைய கட்டளை அந்த இடத்துல செயலாக மாற்றப்பட்டது. இன்றைக்கு நம்ம தேசத்தில் உள்ள கட்டளைகள் செயலாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறதா என்ன? தவறு செய்தால் அதற்கேற்ற தண்டனைகள் இழைக்கப்படுகிறதா என்ன? அது இல்லாமல் இருக்கிறபடியினால்தான் தேசம் இன்றைக்கு தலைகீழாக நின்று கொண்டிருக்கிறது. என் அன்பு ஜனமே, உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் இல்லைன்னா உங்க வாழ்க்கையில ஒரு வேலைக்கு போறீங்களா, படிக்கிறதுக்கு போறீங்களா, எந்த ஒரு மனுஷனுடைய பாதுகாப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு போகாதீங்க. கர்த்தரிடம் பாதுகாப்பை பெற்று கொண்டு விட்டு கடந்து போங்க. அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக போகும். ஒருவரும் உங்களுக்கு முன்பதாக எதிர்த்து நிற்க கூடாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய பாதுகாப்பை, தம்முடைய தூதர்களை உங்களுக்கு முன்பதாக அனுப்புவார். ஆகையினால் எங்க அம்மா எங்களை பாதுகாப்பாங்க, அப்பா எங்களை பாதுகாப்பாங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எங்களை பாதுகாப்பாங்க, இல்லவே இல்லை. கர்த்தருடைய தயவு நமக்கு கிடைச்சாதான் மனுஷனுடைய கண்களை தயவு கிடைத்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் இல்லையா? ரூத்துக்கு கர்த்தருடைய கண்களை தயவு கிடைச்சிச்சு. அதனால்தான் போவாசுடைய கண்களை தயவு கொடுத்து கர்த்தர் பாதுகாப்பு கொடுத்தார். அவர் வாழ்க்கைக்கு சேதாரம் வராதபடிக்கு. உங்க வாழ்க்கையிலும் சரிதான், இங்க எந்த இடத்துக்கு தூர இடத்துக்கு போனாலும் சரி, கர்த்தருடைய சித்தத்தின்படி போங்க, அவருடைய பாதுகாப்பை பெற்று கொண்டு விட்டு போங்க. ஒருவனும் உங்களை எதிர்த்து நிற்காத படிக்கும் சேதப்படுத்தாத படிக்கும் கர்த்தர் துணை நின்று உங்களை நடத்துவார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, மனிதனை நம்பி போன அநேகர் இன்றைக்கு வீழ்ந்து கிடக்கிறார்கள் அப்பா. மனிதனுடைய வார்த்தை நம்பி போனவர்கள் அநேகர் இன்றைக்கு ஏமாந்து நிற்கிறாங்க. ஆனா உங்களுடைய வார்த்தையை நம்பி போனவர்கள் ஒரு பொழுதுமே ஏமாந்ததாக சரித்திரம் இல்லை ராஜா. ஆகையினால் இன்றைக்கு தேவனே அப்பா, நாங்க வாழுகிற இடத்திலே, நாங்கள் படிக்கிற இடத்திலே, நாங்கள் வேலை பார்க்கிற ஸ்தலத்திலே உங்க பாதுகாப்பை நாங்கள் பெற்று உங்க மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் கடந்து போக கிருபை தாருங்க. ஏன்னா தேசத்துல ஒவ்வொரு நாளும் நடக்கிற காரியங்கள் எங்களுடைய இருதயத்தை பிளக்கிறதாகவும் எங்களுடைய கண்களை இன்றைக்கு அப்பா குளமாக்குகின்றதாகவும் அமைந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் ராஜா. தயவாக அப்பா எங்கள் தேசத்திலும் சரி, எங்க வாழ்க்கையிலும் சரி, உங்க பாதுகாப்பை எங்களுக்கு கொடுத்து அப்பா எங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா அதிகாரிகளுடைய கண்களிலும் எங்களுக்கு தயவை கொடுத்து நீங்க எங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.